Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அது என்ன சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்? கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். எப்போலேருந்து வக்ரகதியில் இருந்தார் அப்படின்னாக்க 2/7/2025 புதன்கிழமையிலேருந்து அவர் வக்ரகதியில் ஆனார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் செயலற்று இருந்தார் சனி பகவான். நாம் இப்போ இது எல்லாமே பார்க்குறது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம். திருக்கணிதப்படி மாறுமா? திருக்கணிதப்படி மாறும். அதனால் நாம் பார்க்குறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. இத்தனை நாள் சைலண்ட்டாக இருந்தார், இனி வயலண்ட்டாக மாற போகிறாரு. அப்போ சைலண்ட்டு வயலண்ட்டு என்ன சாமி பயமுறுத்தி விடுறீங்களே சைலண்ட்டு வயலண்ட்டுன்னு? ஆமாம், செயலற்ற தன்மை. கார் இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பிடிச்சா 6/3/2026 வருடம் அதிரடி ஆஃபர் தான். சாமி ஆஃபர் கொடுப்பாரா ஆப்பு வைப்பாரா? கொஞ்சம் தயவுசெய்து நல்லா சொல்லிடுங்க சாமி. கண்டிப்பாக சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, குறைக்கலாமே தவிர தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆரம்பமாகுது. எப்போ சாமி ஆகுது, எத்தனை நாள் அவங்க இருக்கிறாங்க? வருகின்ற 17/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அப்படின்னாக்க அவர் ஃபுல் பிளட்ஜில் வேலை செய்ய போகிறாரு. 138 நாள் வேலை இல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தார். அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. வேலையை ஆரம்பித்தா அதிரடி ஆட்டம் அத்தனையும் ஆரம்பமாகுமா? ஆகும். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையிலும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிற நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவே ராகு பகவானும் அதே கும்பத்தில் சேர்ந்துருக்காரு.
ஒரு சனி பகவான் கொடுக்கறதையும் ஒரு சனி பகவான் கெடுக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போ ரெண்டு சனி பகவான் அங்கே இருக்கிறதுக்கு சமானம். அப்போ இந்த காலகட்டங்கள் 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் வாங்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் ஜவாப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்கலில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செயல்படணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சனி பகவான் ஒரு சனி பகவானாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு சனி பகவானாக இருக்கார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரையிலும் சனி பகவானை குருவுடைய பார்வையில் இருந்தார். மூணாம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே வக்ரத்தில் இருந்தார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் வாங்கி அவரும் கர்க்கடகத்துக்கு வந்துட்டார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 21/12/2025 வரையிலும் அதிசாரத்தில் இருப்பார். 8/10/2025லேருந்து 21/12/2025 வரையிலும் குரு அதிசாரத்தில் இருக்கிறாரு. அதிசாரத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அவர் பலம் பெற்றுட்டார். ஆனால் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இல்லாதனால இத்தனை நாள் குரு பகவான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். எந்த சனி பகவானை கட்டுப்படுத்தியிருந்தார்? வக்ரமான சனி பகவானை குரு எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்த்த இடம் மற்றும் நின்ற இடம் பாழ், அதாகப்பட்டது பிரச்சனைக்குரிய இடம். சனி நின்ன இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். சனி பகவான் பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உடையவர். அவரை இத்தனை நாளாக குரு பகவான் வேண்டாம் உற்று அப்படின்னு சொல்லி தன்னோட பார்வைக்கு நேராக வச்சிருந்தார். ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையில் வச்சிருந்தார். அதனால் அவர் ஏற்கனவே வக்ரமும் ஆகி போயிட்டார், செயலற்ற தன்மையில் ஆகி போயிட்டார், குரு பார்வையில் இருந்தார். அதனால் கடந்த 138 நாளும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே 12 ராசிக்காரங்களுக்குமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் இனிதான் பிரச்சனை ஆரம்பம். ஏன் அப்படின்னாக்க, ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார், குரு பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்க அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு, அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு, கும்ப ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இவங்க எல்லாருமே படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க டிசம்பர் 2023லேருந்து. அப்போ இந்த பிரச்சனைகள் நடுப்புற ஓஞ்சிருந்துச்சு 138 நாள். திருப்பி சனி பகவான் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அதிரடி ஆட்டம் ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னாக்க அவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவருடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவங்க 2 பேர். யாரு அப்படின்னாக்க எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரை இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் கெட்டியாக எல்லா ராசிக்காரங்களும் பிடிச்சிக்குங்க. என்ன சாமி யாராலையுமே கட்டுப்படுத்த, அவருடைய தகப்பனான சூரியனாலையும் கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய குழந்தையான மாந்தியினாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இவரை சனியை கட்டுப்படுத்தக்கூடியவங்க அப்படின்றது 2 பேர், எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இப்போ ஒரு சில பேருக்கு ராசி உள்ளவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு எந்தெந்த கோயில்களில் போயிட்டு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர நான் இப்போ ஒரு மூலமந்திரம் சொல்கிறேன். இதை எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாமா? சொல்லலாம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்தக்காரகன் மெல்ல செல்லும் கிரகம், அவர் கால் ஊனமானவர், மெல்ல செல்லும் கிரகம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை எல்லா ராசிக்காரங்களுமே காலையில் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லணும். அது என்ன சாமி 8 கணக்கு அப்படின்னாக்க, நியூமராலஜி படி சனி பகவானுடைய எண் 8. இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு மேஷம் அப்படின்னாலே நல்ல கோபமும் குணமும் கொண்டவங்க மேஷராசிக்காரங்க. அந்த மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய். இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிற அன்னைக்கு அவர் உங்களுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தில் இருக்கிறாரு. விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று பெண் சனியாக இருக்கிறாரு. இப்போ இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிநாதனுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிநாதனும் அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு. எப்பொழுதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்த்த இடம் பாழ்படும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இருக்கிறதுலையே தண்டனை கொடுப்பதில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்படியேற்பட்ட சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ல் உட்கார்ந்துருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்துப்படி இந்த 11ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க லாபஸ்தானம் அப்படிம்போம். அவர் 11க்கு மட்டும் இருக்கிறது கிடையாது, அவருடைய இன்னொரு வீடான 10ம் அவருடைய வீடு தான்.
அப்போ ஒருத்தர் தொழில் மூலியமாக லாபம் பெறக்கூடியதை கடந்த காலகட்டங்களில் நல்லபடியாக வச்சுருந்தார். ஏன்னா அவர் வக்ரத்தில் இருந்தார், செயலற்ற தன்மையில் இருந்தார். அவர் 10க்கும் உண்டான அதிபதி அப்படின்றதுனால செய்கின்ற தொழிலில் மேன்மையான நிலையை கொடுத்தாரு கடந்த 138 நாளாக. இப்போ செய்கின்ற தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து கடந்த காலகட்டங்களில் பெற்ற லாபத்தின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபத்தின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த 17/11/2025 6/3/2026 வரலும் ரொம்ப மேஷராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும். சரி, வேற புதிய கடன்கள் வாங்கி தொழிலில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதிய கடன் வாங்குறத தவிர்க்கணும். தொழிலில் போட்டால் தொழிலில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கூட ராகு இருக்கார். ராகு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு காமிப்பார், ஆனால் காலி பண்ணிடுவார். ஏற்கனவே ஒரு சனி பகவான் இருந்து அங்கே ஆட்டி படைக்கிறாரு, கூட ராகு இருக்கார். நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ராகு கேதுக்கு தனிப்பட்ட வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்வார் அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரம். அப்போ ராகுவும் சனி பகவானுடைய வேலையை செய்யணும். ஏற்கனவே ஒரு சனி பகவான் இருந்தார், இப்போ 2 சனி பகவான் இருப்பார். அதனால் பிரச்சனைகள் வீரியம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழில் முனைவோர் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள் இந்த 17/11/2025 6/3/2026 வரலும் புதிய தொழில் தொடங்குறதோ, புதிய முயற்சிகள் எடுக்கிறதோ, வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதையோ கொஞ்சம் நிப்பாட்டிக்கிங்க. இருக்கிறத அப்படியே வச்சு ஓட்டுனீங்கன்னாக்க பிரச்சனை இல்லை. சரி, அடுத்தது சனி பகவானுடைய பார்வைகள். சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டா? உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருந்துக்கிட்டு 3ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஏற்கனவே உடல்நலத்தில் கொஞ்சம் தொந்தரவு உள்ளவங்க, உஷ்ணபாடியாக இருக்கக்கூடியவங்க, இப்போ சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசி படுறதுனால உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் மற்றும் எலும்பு மூட்டு வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த மேஷராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது 7ஆம் பார்வை. 7ஆம் பார்வையாக அவருடைய தந்தை வீடான சிம்மத்தை சதசப்தமத்தில் பார்க்குறாரு. இந்த மேஷ ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு குலதெய்வம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை பார்க்கின்ற இடத்துல கிடைக்க வேண்டிய புகழில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குலதெய்வ அருள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மேஷராசி சேர்ந்த நண்பர்கள் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்திக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சனியுடைய பார்வைப்படுறதுனால ஒரு சிலவங்களுக்கு அவார்டு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இதை தவிர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவருக்கு விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் அப்படின்றது விருச்சிகம். அங்கே ஏற்கனவே இவர் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறாரு, கூட சூரியனும் இருக்கிறாரு இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிற அன்னைக்கு. அப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது என்ன சாமி மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள்? படிப்பு தொடர்பாகவோ அல்லது வேலை தொடர்பாகவோ டெபுடேஷனாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சரி, அந்த வாய்ப்புகள் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரம். இங்கே தாய் தந்தையை விட்டுட்டு, இல்லை கட்டிய மனைவியை விட்டுட்டு, இவங்களை கூட பிறந்த உற்றார் உறவினை விட்டுட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகும்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானவருடைய பலன் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் கூட திடீர் திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த இப்போங்க ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் கமாடிட்டியில் போட்ட ஷேருடைய மதிப்பு கடுமையான விலைக்கு முன்னேறி கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அபரிமிதமான செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பைப்பை திறந்தால் என்ன எப்படி பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே மாதிரி கொட்டும். என்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் பிறந்த இருந்த இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்றால் சனி பகவானுடைய தாக்கம் குறையுமா? குறையும். சரி சாமி, இப்போ ஒரு சில பேருக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் சரியான முறையில் கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, கும்பகோணம் அதாகப்பட்டது காரைக்கால் பக்கத்தில் திருநள்ளாறு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இந்த திருநள்ளாறு நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுடைய சன்னிதானம். நம்மளுடைய நாசா விஞ்ஞானிகளும் சரி, இஸ்ரோ விஞ்ஞானிகளும் சரி, அந்த சனீஸ்வர பகவான் போகும்பொழுது அந்த சேட்டலைட்டே செயலிழந்ததாக ஒரு சில பேர் கூறி கேட்டிருக்கிறோம். அப்படி ஏற்பட்ட பவர்ஃபுல்லான சனீஸ்வர பகவானுடைய இடம் சன்னிதானம் திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நலகுளத்தில் குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயை நல்லா தள்ள வச்சு தேய்ச்சின்ட்டு நலகுளத்தில் குளிக்கணும். குளிச்சுட்டு கட்டியிருக்கிற வஸ்திரத்தை தானம் பண்ணிடணும்.
அதுக்கு அடுத்தது வேறு வஸ்திரத்தை மாட்டிக்கிட்டு ஒரு இரும்பு கடாயில் 200 கிராம் நல்லெண்ணெய் மற்றும் 1 ரூபா காயினை போட்டு உங்களுடைய முகத்தை பார்க்கணும். அதுக்கு பக்கத்தில் இடது பக்கத்தில் நல களி தீர்த்த விநாயகர் மற்றும் பைரவர் சன்னிதானம் இருக்குது. நலனுக்கே, சத்தியவானான நலனுக்கே அவருடைய களி பிரச்சனையை தீர்த்தவர் நல களி தீர்த்த விநாயகர். நேராக அந்த இரும்பு கடாயை அங்கே வச்சுட்டு நல களி தீர்த்த விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பைரவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. வெளியில் வந்து விட்டு திருநங்கைகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு தேங்காவும் கற்பூரமும் வாங்கி கொடுத்து திருஷ்டி எடுக்க சொல்லி அதை சூர தேங்காவாக அங்கே உடைங்க. உடைச்சி முடிச்சுட்டு கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வந்து விட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயார், தாயாருக்கு ஒரு அர்ச்சனை. ரெண்டாவது பார்க்க வேண்டியது தர்பாரண்ய ஈஸ்வரர், அவருக்கு ஒரு அர்ச்சனை. மூணாவதாக பார்க்க வேண்டியது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடித்தோம் அப்படின்னாக்க சனியினால் ஏற்பட்டுகின்ற பிரச்சனைகள் விலகும். அப்படி இல்லைன்னா ஒரு அர்ச்சனை. அதை முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது ஒரு 11 எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அடுத்தது நீங்கள் வெளியில் வாங்க. வெளியில் வந்த விட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே ஃபாஸ்டிங்கில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். சாலிடாக சாப்பிட வேண்டாம், லிக்விடாக சாயா, காப்பி இதை மாதிரி சாப்பிடலாம். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலனளிக்கும். அது வெளில வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 11 சாப்பாடு பொட்டலம், காலையில் இருந்தால் இட்லியோ இல்லை வடையோ வாங்கி கொடுங்க, மத்தியானமாக இருந்தால் சாப்பாடு வாங்கி உடல் அங்ககீனம் உள்ளவர்களுக்கு தானம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அப்போ அந்த அன்னதானம் பண்ணும்பொழுது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தாவிட்டாலும் வாய் வாழ்த்தும். அப்போ இதே மாதிரி திருநள்ளாருக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள் அத்தனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். சரி சாமி, எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய பாடல் பெற்ற புகழ்பெற்ற ஈஸ்வரன் திருத்தலங்களுக்கு போயிட்டு அங்கே சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையில் காலையில் 6 to 7 ஒரு எள் தீபம் 9 முறை பிரதட்சணம். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கும் சரி தாயாருக்கும் சரி சனீஸ்வர பகவானுக்கும் மாதம் 2 கிலோ நாட்டுச்சக்கு நல்லெண்ணெய் வாங்கி அங்கே உள்ள பூசாரிக்கிட்டேயோ இல்லாட்டி அங்கே உள்ள சிவாச்சாரியார்ட்டையோ இல்லை அங்கே உள்ள பட்டாச்சாரியார்ட்டையோ கொடுத்து இதை 1 லிட்டரை அந்த ஈஸ்வரனுக்கும் அந்த தாயாருக்கும் மற்றும் சனீஸ்வரனுக்கும் உடம்புக்கு தேய்க்க வச்சுக்குங்க. அபிஷேகத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு லிட்டரு எண்ணெயை வச்சு தீபம் ஏற்றுங்க. எவ்வளோ பெரிய இருள் சூழ்ந்த ரூமாக இருந்தாலும் ஒரு அகல் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த இருட்டை எப்படி விரட்டுதோ அதே போல் உங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் அத்தனையும் இந்த தீபம் ஏற்றதுனாலையும் அந்த ஈஸ்வரனையும் சனீஸ்வர பகவானுக்கும் தாயாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி அவங்களுடைய மேனி குளிரும் பொழுது உங்களுடைய உள்ளமும் குளிருமா? உள்ளமும் குளிரும். சரி சாமி, இது கூட எனக்கு கொஞ்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஏதாவது எளிய மந்திரம் சொன்னீங்கன்னா சௌரியமாக இருக்குமே அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுலேருந்து வக்ரம் அடுத்த பெயர்ச்சி வரையிலுமே டெய்லி 8 முறை சொல்லிட்டு வாங்க. அதே போல் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தானத்தில் சிறந்தது அன்னதானம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஒன்று எள் சாதம் இல்லாட்டி தயிர் சாதம் வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணினா மேஷராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலம் ஏற்படுகின்ற கெடுபலன்களும் நல்வாய்ப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி வக்ர நிவர்த்தி மேஷராசி என்பவர்களுக்கு 85 விழுக்காடு நற்பலன்களை தரும்னு சொல்லலாமா? நற்பலன்களை தரும்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.